ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த மாதம் முடிவதற்குள் நீ கேட்ட வரம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய மனதை நீ ஆனந்தமாக வைத்துக்கொண்டு நீ எடுக்கும் முயற்சிகளெல்லாம் வெற்றியை தரும் என்று நினைத்து எனக்கு நீ நன்றி சொல். பல நாட்களாக இழுத்தடித்த சில விஷயங்கள் விரிவாக இனி நடக்கப் போகிறது. துன்பமான வினைகளையெல்லாம் நீ அனுபவித்து முடித்து விட்டாய். இனி உனக்கு இன்பம் மட்டுமே வரப்போகிறது. நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. உன் வாழ்வில் இன்னும் சில நாட்களில் அந்த மாற்றத்தை நீ உணர்வாய். அதுவரை உன்னுடைய மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்திரு. வரும் ஆடி பூரத்திற்குள் உனக்கு ஒரு நல்ல செய்தி, நீ எதிர்பார்த்த செய்தி உன்னை வந்து நிச்சயம் சேரும். நீயே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் அல்லவா, அது தானாகவே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ இதுவரை தேடி தேடி அலைந்த ஒரு விஷயம் உனக்கு நீ தேடாமலேயே ஆடி பூரத்திற்குள் அது உன் கையில் வந்து சேரும். நிச்சயம் நடக்கும். இறைவனும் ஆணையிட்டு விட்டார், கண்டிப்பாகவே நடக்கும். உனக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கப் போகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை நடக்காதா என்று ஏங்கி தவித்த ஒன்று, நம்மை விட்டு சென்ற உறவு நமக்கு திரும்ப வராதா என்று ஏங்கி தவித்த ஒன்று, நாம் விட்ட பணம் நம் கைக்கு வந்து சேராதா என்று ஏங்கி தவித்த உன்னுடைய மனதிற்கு நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகளெல்லாம் இனி வரப்போகிறது. ஆடி பூரத்திற்குள் நிச்சயம் நீ கேட்டதை நான் கொடுப்பேன். நீ விட்டதை பிடித்து உன் கையில் தருவேன். நீயே வேண்டாம் என்றாலும் அது உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கிறது. விரைவாகவே வரும். அந்த நல்ல நாளை எதிர்நோக்கி நீ காத்திரு. அந்த மாற்றத்தை நீயே உணர்வாய். உன்னுடைய மனது எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே வைத்திருந்தால் நான் தருவதை உன்னால் மகிழ்ச்சியாகவே பெற்றுக்கொள்ள முடியும். இழந்ததை இழந்ததாக நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? கிடையாது. அதற்கு நான் முற்றுப்புள்ளியும் வைத்து விட்டேன். நீ விட்டு சென்ற உறவாக இருக்கட்டும், நீ வேண்டாம் என்று தள்ளி வைத்த உறவாக இருக்கட்டும், நீ விட்டு சென்ற பணமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. உன் உடல்நலமாக இருக்கலாம், உன் கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நீ எதை நினைத்து என்னிடம் வர வேண்டும் என்று கேட்டு வந்தாயோ அது உனக்கு நடக்கப் போகிறது. நிச்சயம் ஆடிப்பூரத்திற்குள் என்னுடைய வரம் உனக்கு கிடைக்கும். இது சத்தியம். உன்னுடைய மனதை நீ ஆனந்தமாக வைத்துக்கொண்டு இதை நீ கேட்டால் உன் வாழ்வில் பல நல்லதுகளை நான் மாற்றி மாற்றி செய்து கொண்டே இருப்பேன். கவலை என்பதை இனி உனக்கு வராத அளவுக்கு நான் உன்னை ராஜயோக வாழ்க்கையில் வைத்து உன்னை அழகு பார்ப்பேன். சந்தோஷமாக இரு. கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொண்டு விட்டாய். எதிர்காலத்தை நினைத்து கனவு காண். இன்றைய நாளில் நீ மகிழ்ச்சியாக இரு. ஆடி பூரத்தை காத்திரு.